மத்த கில்லி பட விஜய் நினைப்பு மத்த குல்லா போட்டுக்கிட்டே இருப்பா.
அண்ணா வேணாண்ணா.
அடா குடு குடு கைடா.
ஐயா ஐயா
சின்ன பையன் சொல்லலாம் தெரியும் கைடா. ஓய் மச்சான், லவ் மூடு ஸ்டார்ட் ஆயிடுச்சுடா.
யாருக்கா?
எனக்குதான்.
உனக்கா?
ஆ உங்க மேல லவ் பண்ண போறேன்.
யார் லவ் பண்ற?
யாருன்னா பண்ணி போறான் உனக்கு ஏன்டா சொல்ற வேலை மட்டும் செய்டா. ஏய், நான் பாட்டு பாடும்போது கலர் லைட்லாம் போட்டு பக்காடிக்கணும். என்ன நூறு ரூபாய்? ஐயோ பேய், ஐயோ பேய், ஐயோ பேய், பேய்.
அண்ணா வரலண்ணா, வரலண்ணா, அண்ணா வரலண்ணா, நான் வரலண்ணா, நான் வரலண்ணா, வரலண்ணா.
என்னது என்னது வரல? ஏய் என்னது வரல?
நீ தானே பேச சொல்ற, நீ வந்தா தானே பேசு.
ஆமா, இவர் வராதான் ரொம்ப முக்கியம் இப்போ.
என்ன நீ தானே பேசு.
ஏ அதிலப்பா பேயோ பிசாசோ? எப்பா உலகத்துல பேய் பிசாசு இருக்குதுன்னு கேள்விப்பட்டேன். இன்னைக்கு தான் நான் பார்த்தேன்ப்பா. தப்பிச்சு வந்தது தமரா முடிவா போச்சு. இளவரசர் எந்த பக்கமா போ?
பார்க்காதே பார்க்காதே ஐயையோ பார்க்காதே.
ஐயோ ஐயோ ஐயோ
ஆ
ஏய் அழுவுல, ஏ பொண்ணு அழுவுல, காக்கடி முடிச்சு வந்து பாத்துக்கிற படம் பேசுற கம்முனு இருப்பேன்.
அல்லுமுல்லா சில்லுமுல்லா.
ஐயா வெறி பை ஏற்றுவான், கம்முனு இருக்கிய.
டேய் டேய் யாருடா வா ஏந்திரிடா. நான் யாரு? ஒரு நாட்டு இளவரசன். நீ யாரு? ஒரு சாதாரண காவல்காரணி. என் மேல காலத்துக்கு போறே நீதா?
ஏங்க யார் காலத்துக்கு போட்டியா? நான் சிவனேனு படுத்துக்கிறேன், நான் போய் காலத்துக்கு போறேன்றேன்.
ஏண்டா என் மேல காலத்துக்கு போட மறந்துச்சு.
ஆடா மன பிராத்தியா இருக்கும் படு வராத மாட்டி.
ஏன்டா தூங்க விடுறாளே.
எஜமா எஜமா, ஐயோ
டேய் கொஞ்ச நேரம் தூங்க போறியா நீ? ஒரே தொலை பண்றா.
என்ன பெத்த என்ன பெத்தன்மை நட்சத்திரம் உன்ன இவ்வளவு அல்ப சாவாசம் இருக்குன்னு எனக்கு தெரியாது.
அல்ப சவகாசம்
இதான் போய் வெளிநாட்டுல பட்டு படிச்சு வந்தியா?
இல்லடா.
ஏ படுக்கும் போது மேலே ஏறி படுக்கிற.
டேய் யாருடா அவன்?
ஏய் ஆம்பளைக்கு ஆம்பளை என்ன வேலை இங்க?
உனக்கு பெருமையா இருக்குடா படுறா.
விரும்பியா அதிரி போச்சுடி அம்மா.
டேய் யாரா ஏந்திரா.
அட என்னையா போராட்டம்?
நான் யாரு? ஒரு நாட்டு இளவரசரி இருந்தாலும் டேய் எனக்கு அறிவுரை சொல்லிட்டு நீ எல்லாம் வேலை செஞ்ச.
ஆ கொளுத்து வேலை செஞ்சாங்க.
டேய் யாரா அவன்? என் மேல ஏறி என்ன படுத்த?
ஏங்க நான் கம்முனு படுத்துக்கிறேன், நான் ஏன் படுக்கிறேன்?
ஏண்டா நீயும் படுகல நானும் படுகல.
அப்பையா ஐயோ பேய், ஐயோ பேய், ஐயோ பேய், ஐயோ பேய், ஐயோ பேய், பேய்.
அண்ணா வரலண்ணா, வரலண்ணா, அண்ணா வரலண்ணா, நான் வரலண்ணா, நான் வரலண்ணா, வரலண்ணா.
என்னது என்னது வரல? ஏய் என்னது வரல?
நீ தானே பேச சொல்றீங்க, வந்தா தானே பேச.
ஆமா இவர் வராதான் ரொம்ப முக்கியம் இப்போ.
என்ன நீ தானே பேசுறீங்க?
ஏ அதிலப்பா பேயோ பிசாசோ? எப்பா உலகத்துல பேய் பிசாசு இருக்குதுன்னு கேள்விப்பட்டேன். இன்னைக்கு தான் நான் பார்த்தேன்ப்பா. தப்பிச்சு வந்தது தமரா முடிவா போச்சு. இளவரசர் எந்த பக்கமா போ?
பார்க்காதே பார்க்காதே ஐயையோ பார்க்காதே.
ஐயோ ஐயோ ஐயோ
வாடி நாட்டிக்கிட்டு அசமா மாட்டிக்கிட்டு
ஐயோ, கெட்டதுலயே ஒரு நல்லது சொல்லுவாங்களே, அதுதானா? பேயை பார்த்து மெண்டு வந்து அழகான பெண்ணில வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஆஹா, இவர் பின்னழகே இப்படி இருக்கிறது என்றால் முன்னழகை பார்த்தால் எப்படி இருக்கும்?
சூப்பரா இருக்கும்.
சூப்பரா இருக்கும். ஆய் பெண்ணே, என்னவா வேறா இங்கிலீஷ்லயா?
ஆய் பண்ணல, நான் கக்கூஸ் பண்ணுண்ணா. ஆய் பண்ண கூப்பிடுவாங்க, இங்கிலீஷ்ல கூப்பிடுண்ணா. ஆ அண்ணா ஆங்கிலம் வேணாண்ணா, இங்கிலீஷ்ல கூப்பிடுங்கண்ணா.
வாடா, நான் ஆங்கிலத்துல கூப்பிடுறேன். ஆங்கிலம் ஆங்கிலம் இங்கிலீஷ் ரெண்டு ஒண்ணு தான்பா.
அது எப்படின்னா ஆங்கிலம் வந்து தமிழ் எழுத்துல இருக்கும், இங்கிலீஷ் வந்து இங்கிலீஷ் எழுத்துல இருக்கும்.
ஆ அப்படியா? இங்கிலீஷ் எழுத்துல இருக்கும்.
ஆமா, அதனால இங்கிலீஷ்ல கூப்பிடுங்க.
ஹாய் ஹலோ மேடம்,
மாடலண்ணா, தாவாரண்ணா.
என்னதான் உன் பிரச்சனை?
என்னண்ணா உங்க பிரச்சனை?
என்னப்பா?
மேடம் நான் கூப்பிடுவாங்க, Madam ma'am.
வேற என்ன? Madam ma'am hi hello ma'am, hi how are you?
Hi, I'm fine, thank you.
I fine thanks.
Oh, my name is Mamita.
Hey, what is your name? அதான் கதவு பாய்க்காக்க குமுனுகிற.
Your name, please?
My name is Sarapame.
சாரப்பாம்பா அது லைட் போடுற பேரு
Yes. Right போறேன்னா கரா குமார், பால போறேன் அவங்க மாத்து ரவி,
தாள போடுறாரு குண்டா உள்ளொருத்தர் கட்சி ஒல்லியாட்டிருந்தாரு கருப்பா கட்டியாகிறாரு.
ஒல்லி ஆட்டி தானே அவங்க கூட மணி மணி பண்டார தூய். Hi Hello,
Hi. Hi.
தூங்கிட்டார் தூங்கிட்டார். பெண்ணே, ஆஹா, உன் பின்னழகை பார்த்த உடனே இதே இடத்தில் எனக்கு கைதை பிறந்து
Ah.
அண்ணா கடை கைதியா பொட்டை கைதியாண்ணா?
அட என்னப்பா நீ கவிதை கவிதைப்பா, கைது இல்லப்பா, கைது இல்ல, கவிதை கவிதை.
ஓ, நீ தான் சொன்ன கைதுன்ட்டு கவிதையா?
இந்த பெண்ணை வர்ணித்து இதே இடத்தில் கவிதை சொல்ல போகிறேன்.
அண்ணா சூப்பர்ண்ணா.
யா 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 என்ன என்ன மாட்டிக்கிட்டியா?
ஒரே நிமிஷம் இருங்க,
என்னது நூறு ரூபா?
உங்களுக்கு அன்பளிப்பு.
ஓ, நீர் கவிதை பிரியரோ?
ஆமா, கவிதை எனக்கு ரொம்ப பிடிக்குண்ணா. ஆனா ஒண்ணு பெரிய கவிதை சொல்லணும்.
என்னப்பா பெரிய கவிதையா? இப்ப சொல்றப்பா.
ம், இந்த வெள்ளை கலர் மைக்கில் சொல்லுங்க.
வெள்ளை கலர் மைக்கா?
ஆ, அது வெள்ளையா இருக்குது இல்ல
Right, okay. உள்ள சவுண்ட வைப்பீங்க.
அண்ணா? பின்னாடி வரைக்கும் கேட்கணும் இல்ல?
எல்லாம் முன்ன உட்காந்துக்கிறாங்க, பின்னாடி யாரு இருக்காங்க?
ஓ அப்படியா அண்ணா?
ஆ ஓ
அதோ லைட் எடுத்து பாரு.
தெரு லைட்டு, கடைசி லைட்டு. ஆ அந்த கடைசி வரைக்கும்.
ஆ, அந்த கடைசி வரைக்கும் அது லைட் எடுத்து பாரு, வெள்ளை கலர் மேல கோபுரம் மேல.
ஆமா, இதோ இங்கே. ஆ அந்த கடைசி வரைக்கும்.
ஆ, அந்த கடைசி வரைக்கும். ஆ அண்ணா, அது அந்த கேப்ல தெரித்து பாரு, நாங்க வெள்ளை லைட்டு அந்த கடைசி வரைக்கும் கேட்கணும்ண்ணா.
ஆ ஆமா, ஆ Right, okay, deal.
Okay done.
பெண்ணே பெண்ணே, ஏய் கஷ்டமான ஆயில் பையனா, ஏன் இந்த மாதிரி பண்ற? கம்முனு அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது தெரியுமா? கம்முன்னு இருக்கணும். பெண்ணே, மரத்துல தொங்குது காய், தொங்கத்துக்கு ஓடும் பாய். நீ என்ன காதலிக்கிறேன்னு சொல்லிட்டா நான் உன் காலடி நாகி நாகி நாகி.
நாயி இல்லம்மா கவிதை, இந்த கவிதை பிடிக்கலண்ணா.
என்னப்பா? ஆ பிடிக்கலையா?
ஆமா, பாட்டு பாடு.
ஆ பாட்டு பாடவா? இன்னும் ஐயாயிரம் ரூபாய் செலவாகும்.
அண்ணா பதினஞ்சாயிரம் கொடுக்குறேண்ணா.
இன்னும் மூணு வருஷமா கொடுத்துக்கிற இருபதாயிரம்.
அண்ணா பில்ல அதிகப்படுத்தாதீங்கண்ணா. நான் கொடுத்துட்றேண்ணா.
வாணம்பா வாணம்பா வாணம்பா
அண்ணா கொடுத்துறேண்ணா. அண்ணா குத்துறேண்ணா. அண்ணா குத்துறேண்ணா.
வாணாம்பா. ஐயோ, எதனா விட்டனே தெரியலையே.
அண்ணா லவ் மூடுல விட்டுண்ணா.
நல்ல நேரத்துல எடுத்து கொடுத்தேன். பெண்ணே, என்னது? ஏய் கம்முனுங்க. பாருடா, ஒரு பொய்யாவது சொல் கண்ணே கண்ணே, உன் காதல நான் தான் என்று என்று அந்த சொல்லில் உயிர் வாழ்வே. ஒரு பொய்யாவது சொல் கண்ணே கண்ணே, உன் காதல நான் தான் என்று என்று.
என்று இதெல்லாமா பாட்டு?
மைக்கே வேணாம் வேணாம்பா.
இந்த பாட்டு கூட எனக்கு சுத்தமா பிடிக்கலண்ணா.
புரியலையா?
ஆமா, பாட்டு பண்ணா எப்படி இருக்கும்?
எப்படி பாட்டுலாம் வேற லெவல்ல இருக்கணும்.
வேற லெவல் இருக்கும். அடிச்சா தார தப்பட்ட
இழுத்து தாறு மாறாக தொங்க வேண்டாமா?
டவுனா.
தொங்க லைட் தம்பி போடுதால ஏந்தி வர பட்டு வாடா ராஸ்கல். மத்த கில்லி பட விஜய் நினைப்பு மத்த குள்ள போட்டுக்கிட்டே இருப்பா.
அண்ணா வேணாண்ணா.
அடா குடு குடு கைடா.
ஐயா ஐயா
சின்ன பையன் சொல்ல செய்வான் கைடா.
அண்ணா, சின்ன சின்ன பையனுக்கு முன்னே நினைச்சிருக்கேன்.
அவன் தேடி சாப்பிட்டு தலையில தடவிட்டுக்கிறான்.
இப்போ வயசு என்ன ஆகுது?
என்ன வயசு? பதினெட்டு முடிஞ்சு பதினேழு நடக்குது.
நான் பதினெட்டு வச்சு பத்தொன்பது தான் போனா நீங்க என்ன ரிவர்ஸ் வரீங்க?
அவன் இந்த எலக்ட்ரிசிட்டி எல்லாம் பாக்குறான் இல்லையா, அவனுக்கு ரிட்டர்ன் சப்ளை வருது. பார், மனுஷன் ஜந்து மாதிரியே நிக்கிறான் பாரு. வேற என்ன டேய், பார்த்தா பலார் பலார் குத்துற ராஸ்கல். சின்ன பையல.
ஏய் ஓய், யாருக்கா?
ஓய் மச்சான், லவ் மூடு ஸ்டார்ட் ஆயிடுச்சுடா. எனக்குதான்.
உனக்கா?
ஆ ஆ உங்க மேல லவ் பண்ண போறேன்.
யார லவ் பண்ற?
யாருன்னா பண்ணி போறான் உனக்கு ஏன்டா சொல்ற வேலை மட்டும் செய்டா. ஏய், நான் பாட்டு பாடும்போது கலர் லைட்லாம் போட்டு போகாடிக்கணும். என்ன நூறு ரூபா?
இன்னும் நூறு ரூபா கொடுக்குறா?
என்ன என்னதுயா?
இன்னொரு நூறு ரூபா கொடு. இன்னொரு நூறு ரூபா கொடு.
பார்த்தா மூணு சுவிட்ச் மாத்தி மாத்தி போட்டு முப்பத்தேழு ரூபாய் தான் தரேன் போடா.
பதினாலு பிச்சை.
ஆ பதினாலு சுவிட்ச் அப்படியே இழைக்கிறாரு. ஏய் போய் போடுறா.
இன்னும் நூறு ரூபா, இன்னும் நூறு ரூபா.
என்னதா ஏடா கூடவே பேச லைட்டு போட்டு மத்தா இல்லை நான் போட்டு உன்னை.
ஓய், நூறு ரூபா.
ஏய் போடா. ஐய் அவன் தான் போடா. பாவாடை தூக்கி பிடிச்சுமோ வயிறுல மாட்டு போது பாவாடை. கம்யூனிட்டி பிரிவு பாவாடை எடுக்கிறதானே கேட்கறான் பாரு.
வாயாந்து
உட்காந்து சூப்பரா இருக்கும். உட்காரா உட்காரியா? ரெடியா? Ready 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 one two three. என்னப்பா மொத்த லைட் ஆஃப் பண்ணிட்டான்?
லவ்வா பண்ண மாட்டா.
ஏய் ஏய் லைட் போடுறா.
இன்னும் நூறு ரூபா கொடு.
ஏய் இன்னும் நூறு ரூபாய்க்கு லைட் ஆஃப் பண்ணிட்டா?
அது ஏத்து பாரு, அதுதான் ஏரியா.
ஏய் நூறு ரூபாய்க்கு மினு மினு எரிக்கிறா. ஏய் ஊரார் போட்ட லைட்டாவது போடுறா.
போட முடியாது, போட முடியாது.
ஏய் கடை லைட்டாவது போடுறா. ஏய் நூறு ரூபாய் சேர்த்துற போடுறா.
இன்னும் நூறு ரூபா கொடு.
காலைல தர போடுறா.
கண்டிப்பா தெரியா?
தரண்டா.
என்ன டாடா இருக்கிறா?
என்ன கூப்பிடுவாங்க?
மாமான்னு கூப்பிடு.
யாரு மாமா?
நீ என்ன மாமான்னு கூப்பிடு.
என் தலையெழுத்தா கிறக்கமா இவன்லாம் போய் மாமான்னு கூப்பிடணுமா?
ஏன் இன்னொரு முறை கூப்பிடு, இன்னொரு முறை கூப்பிடு.
சரி தலையெழுத்து போடு மாமா, போடு மாமா. ஏய் வாத்தா மூஞ்சி ஓயா சொல்லுவாங்க போடுறா.
கூப்பிடுறியா இல்லையா?
ஐயோ போடு மாமா, போடு பிளாக் மாமா.
இன்னொரு முறை கூப்பிடு.
ஏ
ஆதி ஆதி மாச்சா காத்தாடிக்க பாடி கொச்ச சேட்டாரைக்க மானே மாங்குயிலே
ஆடி மாச காத்தடிக்க
பாடி கொச்ச சேட்டாரைக்க மானே மாங்குயிலே அடியானே மாங்குயிலே.
மாமங்கர பார்த்தால் என்ன, மூச்சு வாங்க வேண்டால் என்ன?
மாமங்கார பார்த்தால் என்ன மூச்சு வாங்க வேண்டாம் என்று அக்காக்க கேட்கப்பா கொஞ்சம் மாமனுக்கு துருமத்தாக்கு
ஏ தினார் கிடக்கதி மினகதி மினகதி மிதினார் தகதிமி தகதிமி தகதிமி. ஆடி மாசம் ஆடி மாசம் காத்தடிக்க வாடி வந்து செத்தணைக்க மானே மானே. எம்மா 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 எம்மா.
என்ன இது? யார் மீது வந்து தவறுதலாக மோதிவிட்டேன் போல் தெரிகிறது. ஐயோ, ஒரு பெண் மீது மோதிவிட்டேன்.
எப்படி வந்து மோதுறீங்க? ஐயோ அம்மா அம்மா,
பார்த்து
எப்படிங்க வந்தீங்க? எப்படி வந்து மோதுறீங்க? எப்படி என்கிட்ட வந்து மோதுறீங்க?
என்னை மன்னிச்சிடுங்க. ஏதோ அறியாமல் தெரியாமல் வந்து உங்கள் மீது போய்விட்டேன். என்னை மன்னிச்சிடுங்க.
ரொம்ப வலிக்குதுங்க, ரொம்ப வலிக்குதுங்க, ரொம்ப கால் வலிக்குது.
கால் கால் வலிக்குதா? நான் நான் எதை முகத்திலே
பார்த்து வரக்கூடாதுங்க.
ஏதோ தெரியாமல் அறியாமல் வந்து உங்கள் மீது மோதிவிட்டு என்னை மன்னிச்சிடுங்க.
மன்னிச்சிருங்க, நான் வரேன்.
நில்லுங்க. ஆமா, நீங்கள் யார்? எந்த நாட்டை சேர்ந்தவர்? உங்களுடைய பெயர் என்ன?
நான் இதே நாட்டை சேர்ந்தவன் தான். ஏழ்மையான குடும்பத்தை பிறந்தவன். என் பேர் மாலதிங்க.
இதே நாட்டை சேர்ந்தவள், ஏழ்மை குடியில் பிறந்தவள். உடைய பெயரோ Malathi.
My name is Malathi.
அழகான பெயர்.
என்ன யாருன்னு கேட்டீங்களே, நீ யார் ஐயா?
நான் யார் தெரியுமா?
யார் நீங்க?
இந்நாட்டு இளவரசர்.
ஐயோ ரொம்ப போச்சு. இந்நாட்டில் இளவரசரா? உங்க நேம்?
ஆமா, என்னுடைய பெயரோ தனசேகர்.
ஐயோ ஏங்க, இந்நாட்டில் இளவரசர் திறமை உங்களை நான் வாய்க்கு வந்த மாதிரி பேசிட்டேன், என்ன மன்னிச்சிருங்க.
மன்னிச்சிட்டேன் மாலதி.
நான் வரேங்க, வரேன்.
நீல் அயல்நாடு சென்றிருக்கிறேன், எத்தனையோ பெண்களை சந்தித்திருக்கிறேன். இருந்த பொழுதிலும் அவர் மீது வராத காதல் உன்னை பார்த்து உடனே வந்து விட்டது.
ஐயா
வாழ்ந்தால் உன்னோடு, இல்லை என்ற மண்ணோடு கட்டெடுத்து ஒரு முத்தம்.
கோவிந்தா கோவிந்தா.
என்ன விடுங்க, என்ன விடுங்க, என்ன விடுங்க, என்ன விடுங்க.
டேய், எதுக்குடா என்ன?
ராஜா,
எதுக்கு என்ன?
கை கால் குடைச்சல், தோள்பட்ட வலி, தசை பிடிப்பு, தசை வலி, முடக்க வாதம், இடைப்பிள்ளை வாதம், தீக்காய தன்பு போன்றவர்களுக்கு சிறந்த முறையில் சிகிச்சை அளிக்கப்படுகிறது.
எங்கே அளிக்கப்படுகிறது?
S Srinivasan, B P T N A A K B, கசர்க physiotherapy, Akash clinic number நூத்தி ஐந்து, நவீன் நாயகச்சேரி ரங்கா ஹோட்டல் எதிரில், போலூர் ரோடு, சேத்பட். O zero four one eight one two five three one six eight.
ஏன்னாடி கீழ்குப்ப நாடகம் போலூருக்கு வந்து ஒரு ஏழு மணிக்கெல்லாம் வந்துருக்கோம். ஆசை இருக்கு.
என்ன
இவன் சேட்பேட்டுக்கு மூணு மணிக்கெல்லாம் வந்து நீ சென்னை நாடகம் சொல்லிட்டு வீட்டுல போய் சொல்லிட்டு வந்து திருவச்சாரம் சுத்தினா இப்படிதான் இருக்கும்.
என்ன என்னதான் பிரச்சனை உங்களுக்கு? என்ன?
டேய், ஆமா, இந்த எண்ணெய் இருக்கு, இந்த எண்ணெய் இருக்கு, அவன் கொடுத்த அந்த எண்ணெய் இருக்கு, இவன் கொடுத்த அந்த எண்ணெய் இருக்குடா,
ஆ, கை கால் குடைச்சல், தோள்பட்ட வலி, நரவாதத்துக்கு அதுதான் ஒரு மனுஷனுக்கு தேவையான முதல் எண்ணெய பத்திரமா இருக்குது.
அவன் இருக்குதா?
அதுதான் வெளியே எத்தாரல நான். ஏன்னா நம்ம உடம்புல எந்த நோய் வச்சு தாங்க முடியலன்னு வச்சுக்க,
வலி வேதனை தவிக்கும் பொழுது துடிக்கும் பொழுது
அந்த எண்ணெய் ஊத்திக்கின்னு கொளுத்திக்கின்னு செத்து போடலாம் நம்ம.
என்னடா என்ன அந்த மண்ணெண்ணெய் இங்க ஊத்தாதா?
அதுதான் மண்ணெண்ணெய்.
மாமா கோயில் சாமி ஊத்தி கொளுத்து.
என்ன பிரச்சனை யாருன்னா இருக்குதா?
ஆமா, கோயில் சாமி தான் பிரச்சனை இருக்குது.
என்ன
டேய், உனக்கு ஏதாவது பிரச்சனை?
அம்மா வா அப்படியே. என்ன பிரச்சனைன்னு தெரியலையா? பேச முடியலையோ?
பேச்சு வரல, வார்த்தை வரல, தொண்டை வலிக்குது.
அடிக்கடி வாந்தி எடுக்கிறா, தொண்டை வலிக்குதா?
அம்மனு. ஓ, என்னயா என்ன
டேய், அவன் என்ன வேலை செஞ்சான் தெரியுமா?
நீ எதை பார்த்த?
போய் நின்னு பாரு, நீ கொஞ்சம் குனிஞ்சு பாரு.
நீ எதை பார்த்த?
கரெக்டாக தானே பார்த்துங்கிறேன் நான்.
தொண்டை நெஞ்சி பாரு.
ஆ, நீ நீ
ஏன் மீண்டும் என்ன பார்த்த?
ஏண்டா எப்படி?
என் கண்ணு டோரி கண்ணுங்க. கீழே பார்த்தா தான் மேலே பார்க்குற மாரி, மேலே பார்த்தா தான் கீழே பார்க்குற மாரி.
ஓஹோ, டேய் டேய், எனக்கும் பிரச்சனை ஆகுதுடா.
அவன் சொல்லவே இல்லை, அதுக்குள்ள அடிச்சுட்டு போறான்.
ஓ, உனக்குதா?
பேசவே தொண்டை வலிக்குதுடா.
தொண்டை வலிக்குதா?
சரி சரி, டேய் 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 டேய், அமைதியா இரு.
சார்
காலையில சொல்லிட்டு போனாங்க.
என்னத்துக்கு பேசுங்கிறாங்க? பேசுவாங்க பைத்தியக்காரனா நான் தொண்டை நோவு கத்திங்கிறேன் நைனா, கம்னு நைனா. நீ ஒரு நாள் கத்திட்டு போயிடலாம், நாங்கள் டெய்லியும் கத்தணும். என்ன கொஞ்சம் அமைதியா நைனா. மா கைத்து தூக்கு. தொண்டையில் கிச்சு கிச்சு இருக்குதுங்க.
தொண்டையில் கிச்சு கிச்சு இருக்கிறதா?
ஆமாங்க, செக்ஸ் மாத்திரை சாப்பிடுங்க, கிச்சு கிச்சு போக்குங்க.
ஐயா, எதனா மருந்து சொல்லுங்க ஐயா. விக்ஸ் மாத்திரை சாப்பிடுங்க, கிச்சு கிச்ச போகுதா மருந்து. சத்து மாத்திரை.
இல்ல உனக்கு ஏன்னா பிரச்சனை இதா?
இந்த அறத்தூக்கத்தான் இந்த அரையா தங்குறான் பாரு.
என்ன
இந்த வண்ண விளக்க போட்டு போட்டு என் கண் பார்வையே கத்துட்டான்.
லைட்டு கண்ணு சரியா தெரியலையா?
ஆமா, கண் பார்வை போச்சு.
நேரா மார்க்கெட்டுக்கு போய் ஒரு கருவாட்டு ரத்தம் கால் லிட்டர் வாங்கிக்கோ, கொசு மூத்திரம் ஒரு அரை லிட்டர் வாங்கிக்கோ, ரெண்டு லிட்டர் எத்தனை குண்டான போட்டு பீஞ்சியா ஒரு சொட்டு ஒரு சொட்டு ஒரு சரியா போடும்.
கால் லிட்டரு அரை லிட்டரு வாங்கி பெய்ஞ்சு கொசு மூத்திரம் கருவாட்டு.
ஆஹா.